Hello friends, welcome to our channel AkshayaPatthiram. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற ரெசிபி பார்த்தீங்கன்னா panchamirtham. நம்மக்கிட்ட என்னென்ன ஃப்ரூட்ஸ் இருக்கோ அது எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு மெயினாக வாழைப்பழத்தை ஆட் பண்ணி நெய், தேன், ஏலக்காய் எல்லாத்தையும் ஆட் பண்ணி பேரிச்சம்பழத்தை ஆட் பண்ணி செய்கிறது தான் இந்த panchamirtham. நான் இதை சிம்பிளாக எப்படி செய்யலாங்கிறத இந்த வீடியோவில் காட்டுறேன். இதுக்கான பொருட்கள் பார்த்தீங்கன்னா சுத்தமான தேன், மாதுளம் பழத்தை உரித்து எடுத்து வச்சுருக்கேன், ஆப்பிள் பொடியை கட் பண்ணி ஒரு பவுலில் எடுத்து வச்சுருக்கோம், முந்திரி உடச்சி வச்சுருக்கோம், நாட்டு சர்க்கரை, இது வந்து ஆரஞ்சு தோல் உரிச்சிட்டு உள்ளே இருக்கிறத மட்டும் ஃப்ரெஷ் மட்டும் எடுத்து வச்சுருக்கோம். அப்புறம் பேரிச்சம்பழம், கல்கண்டு பொடியை கட் பண்ண வாழைப்பழம், பூவம்பழமாக இருந்தால் அது நல்லாயிருக்கும், நெய், ஏலக்காய், கொய்யாப்பழம். இப்போ எல்லாத்தையும் நம்ம இந்த பவுலில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து எடுத்தோன்னா சூப்பரான சுவையில் panchamirtham ரெடி ஆகிடும். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு ஃபுல் கப் அளவு நான் வாழைப்பழத்தை எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த பழத்தில் வேணாலும் செய்யலாம். பூவம்பழமாக இருந்ததுன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதே கப்பில் ஆஃப் கப் அளவு ஆரஞ்சு எடுத்திருக்கேன். ஆரஞ்சோட ஃப்ளேவர் வந்து நமக்கு கொஞ்சமாக புளிப்புத்தன்மை தரும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சமாக எடுத்திருக்கேன். ஆப்பிள் வந்துட்டு வாஷ் பண்ணிவிட்டு நல்லா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு கப் அளவு ஆப்பிள். மாதுளம் பழத்தை உரித்து எடுத்து வச்சுருக்கேன். அதுவும் சின்ன கப்பால் ஒரு கப் அளவு எடுத்திருக்கேன். தேவையான அளவு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க, ஃபுல்லாக ஆட் பண்ணணும் அப்படிங்கிறது இல்லை. அதே மாதிரி கொய்யாப்பழம் வாஷ் பண்ணி கட் பண்ணி எடுத்திருக்கேன். நல்லா பழுத்து போனது இல்லை, இது ஓரளவுக்கு மீடியமாக இருக்கக்கூடிய கொய்யாப்பழம் தான். பேரிச்சம்பழம் இது வந்து ஒரு முக்கியமான இன்க்ரீடியன்ஸ் இந்த பஞ்சாமிர்தத்துக்கு. விதையெல்லாம் எடுத்துட்டு சின்ன சின்னதாக பொடியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அப்போ தான் எல்லா டேஸ்ட்டும் நமக்கு வந்து அதில் வரும். பொடியாக கட் பண்ணிட்டா உங்களுக்கு நல்லாயிருக்கும். இன்னும் நாட்டு சர்க்கரையும் நார்மல் சர்க்கரையும் மிக்ஸ் பண்ணி எடுத்திருக்கேன் நான். ஏன்னா ரொம்ப நாட்டு சர்க்கரை போட்டால் ஸ்வீட்னஸ் ஓவர் ஆகிடும் அப்படிங்கிறதுனால. முந்திரியை உடச்சி கொஞ்சமாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதையும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். கல்கண்டு கொஞ்சமாக வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன்லேருந்து ரெண்டு ஸ்பூன் அளவு கல்கண்டு ஆட் பண்ணாலே போதும். ஆல்ரெடி நம்ம ஸ்வீட் இதில் நிறைய ஆட் பண்ணுறோம். ஃப்ரூட்ஸ் எல்லாமே ஸ்வீட்டாக தான் இருக்கும். ஸோ நாட்டு சர்க்கரையெல்லாம் பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே சுத்தமான தேன் ஆட் பண்ணிக்கிறேன். தேனும் நெய்யும் எந்த அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு அதோடைய டேஸ்ட் வந்து அதிகமாகும். நாலஞ்சு ஏலக்காயை பொடியாக கட் பண்ணி அதையும் இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். ஃப்ரெஷ்ஷாக இடித்த ஏலக்காயாக இருந்ததுன்னா வாசனை இன்னும் சூப்பராக இருக்கும். உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா கொஞ்சமாக பச்சை கற்பூரம் கூட இதில் ஆட் பண்ணிக்கலாம். சக்கரை பொங்கலில் ஆட் பண்ணுவோம் இல்லையா, எடிபிள் கேம்ஃபர் அப்படின்னு சொல்லுவாங்க, அதையும் கூட இதில் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா ஆட் பண்ணிக்கலாம், நான் ஆட் பண்ணலை. இது கூடவே பசு நெய் அதை ஆட் பண்ணிக்கலாம்.
நெய் வந்துட்டு பார்த்திங்கன்னா நான் எக்ஸ்ட்ராவாகவே ஆட் பண்ணிக்கிறேன். மூணுலேருந்து நாலு ஸ்பூன் அளவு ஆட் பண்ணிக்கிறேன். இந்த ஃப்ரூட்ஸோட மிக்ஸ் ஆகும்போது நெய்யோட டேஸ்ட் வந்துட்டு ஈக்குவல் ஆகிடும். ஸோ எல்லா ஃப்ரூட்ஸும் நம்ம ஆட் பண்ணியிருக்கிறதுனால நெய் கொஞ்சமாக அதிகமாக ஆட் பண்ணிக்கிறேன். தேன் ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. தேன், நெய், நாட்டு சர்க்கரை எல்லாமே இந்த ஃப்ரூட்ஸில் மிக்ஸ் ஆகி வர மாதிரி ஆட் பண்ணி ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது வந்து ஒரு டென் டேஸ் கூட வச்சு சாப்பிட்லாம். ஸோ அதனாலேயே நான் வந்து ஸ்பூனாலே மிக்ஸ் பண்ணுறேன். இல்லை நீங்கள் அப்போவே சாப்பிட்டு காலி பண்ணிடுவீங்க அப்படின்னா நல்லா கையை விட்டு நல்லா பிசைஞ்சு கூட எடுத்துக்கலாம். லாஸ்ட்டாக வந்துட்டு திராட்சை, உலர்ந்த திராட்சை ஆட் பண்ணிக்கிறேன். பிளாக் கிரேப்ஸ் இருந்ததுன்னா கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அப்படியே வச்சுருங்க. அப்போ தான் நாட்டு சர்க்கரையோட அந்த டேஸ்டெல்லாம் வந்துட்டு பழத்துள்ளே போயிட்டு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சாமிக்கு neivedyam பண்ணுறதுனாலும் இந்த டைமில் neivedyam பண்ணிடலாம். பண்ணிவிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து நீங்கள் அதை எடுத்து சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். என்னுடைய சொந்த ஊரான திருமாந்தரையில் இந்த மாதிரியான panchamirtham தான் சாமிக்கு செஞ்சு அபிஷேகம் பண்ணுவாங்க. இந்த ஃப்ரூட்ஸ் எல்லாமே சாமிக்கு panchamirtham செய்யறதுக்காக எடுத்து வச்சுருக்காங்க. அதே மாதிரியான ரெசிபி தான் நான் இன்னைக்கு உங்களுக்கு செஞ்சு காட்டினேன். மயிலாடுதுறை கும்பகோணத்துக்கு இடையில இருக்கக்கூடிய ஆடுதுறைக்கு அருகில் உள்ள சூரியனார் கோவிலுக்கும் பக்கத்தில் இருக்கிற திருமாந்துறை கோவிலுடைய ஸ்ரீ யோகநாயகி சமேத அச்சயநாத சுவாமி திருக்கோயிலுடைய பஞ்சாமிர்த ரெசிபி இன்னைக்கு நம்ம சேனலில் பார்த்தீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. எங்கள் சுவை உங்கள் வீடுகளில். Thanks for வாட்சிங்.